சரி சரி, சண்டை போடாதீங்க.
இங்க வேற எவ்வளோ கஷ்டப்பட்டு அழகா ஒரு ஐட்டம்.
என்ன கலர் கலராக இருக்கு? பச்சை, மஞ்சள், சிவப்புன்னு.
சாபூதனா பன்னீர் மோமோஸ்.
இது
சாபூதனா பன்னீர் மோமோஸ்.
ஓகே.
இது வந்து ஒழுங்கா இருந்ததை இப்படி சேப்லெஸ் ஆக்கிட்டானுங்க.
சூப்பர்ல பண்ணு.
இலையை அந்த பக்கம் வச்சுட்டு இது மேலே. ஓ,
இல்லை இல்லை, அது எதுக்கு இலை வச்சேனா எல்லாம் ஒரு காரணமாக தான்.
டிவைடரா?
ஊர்லலாம் சாம்பார் சட்னிக்கு நடுவில் பார்சல்.
அதுக்கப்புறம் கடலைல இங்கே
அதை எதுக்கு நான்
எங்கள் வீட்டில் டிஃபன் பாக்ஸுக்கு பஞ்சமாக இருக்கப்பா.
கிரேப்ஸ் வைப்பாங்க.
இது பக்கம் நாலஞ்சு. இது பேர் என்னடா சொல்லி தொல்லாதான் திணறேனே.
ஓ,
பாப்காய்
பாப்கார்ன், ப்ளூ பாப்கார்ன் ஒன்று கொடுங்கப்பாங்க, வாய் வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு.
ஆ ஐயோ, நான் எப்படி கொடுப்பேன் இது? நான் ஏன்
ப்ளூபெரியாவது ஏதோ கொடுங்க.
சோக்காயிர போகுது. இரு இரு, கட் பண்ணி தருவோம்.
நான் கத்தேன்.
உன் ட்ரெஸ்ஸில் பட்டுரும்.
அப்படியே நசுக்கி கொடுத்துருங்க.
ஓகே, லஞ்சுக்கு வந்து பன்னீர் கார்ன் சீஸ் காயின் பரோட்டா. இது மூணையும் உள்ள ஸ்டஃப் பண்ணி காயின் பண்ணியாச்சு.
ம் ம் இந்த பக்கம் போதாது.
ம்
காலையில் நான் பிங்கி பேங்கில் இருக்கிறேன்.
காயின்னா
காயின் என்ன பிங்கி பாங்கி?
கூட நான் பிங்கி பேங்க்ல
அந்த காயின் இல்லைம்மா இது. இந்த காயின் எத்துமே கடையில் கொடுத்தா மூக்கிலே குத்திடுவாங்க. சாப்பிட்ற காயின்.
இது பன்னீர் மஷ்ரூம் மசாலா, அதுக்கு தொட்டுக்கோ.
இல்லை செஞ்சியா இல்லை எதனா வாங்கினியா ஹோட்டலில்? ஏன் இப்படி திணற?
ஹோட்டலில் வாங்கினாங்க.
ஆ, காலையிலே ஹோட்டலு. ஆ,
காலையில் எந்த ஹோட்டலில் உங்களுக்கு இவ்வளோ வெரைட்டி, உங்களுக்கு அதாவது எவ்வளோ செஞ்சாலும் இந்த ஆம்பளைங்களுக்கு வந்து மனசில் திருப்தியே இருக்காது. ஒரு நாளாவது கிச்சனில் நின்று சமைச்சு பார்க்கணும்.
காய்ச்சி இந்த மூஞ்சியை பாருங்க.
நான் கிச்சனில் இல்லை, நான் பெட்ரூம்லேயே சமைச்சிருவேன்.
8 மணி நேரம் வேலை பார்த்து வீட்டுக்கு சம்பாதிச்சிட்டு வர்றது பெரிய விஷயம் இல்லைடா.
ஆ
வீட்டில் 12 மணி நேரம் கிச்சனில் நின்று எல்லாருக்கும் தேவையானதெல்லாம் சமைச்சு போடுறாங்களே, அவங்க தான்டா பெருசு.
ம் பெருசா? இது பெருசுன்னா வயசாயிடுச்சு.
நீ சும்மா சும்மா ஆர்டர் போடுற வெளியில.
ஓகே, ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து இலையடை.
ம்
அப்படி ஓப்பன் பண்ணி அப்படி க்ளோஸ் பண்ணிடணும் இலையை. இது இலையில தான் செஞ்சு விட்றதை காமிக்கிறதுக்காக நாங்கள் இலையோட வச்சுருக்கோம்.
ஓகே. அம்மா, நீ ஸ்கூல்லேயே அப்படி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுற போற, சாப்பிட்ணும்.
ஏய், கஷ்டப்பட்டு செஞ்சு கொடுத்துருக்கேன்டா மம்மி.
ஐயோ, டிஃபன் பாக்ஸ் இல்லை, டிஷ்ஷு நிறைய ஆயிடுச்சு இன்னைக்கு.
சி இல்லை இல்லை, இதை யூஸ் பண்ணிப்பேன்.
டிஃபன் பாக்ஸ் இல்லை.
இதில் வைக்கவா? இலை இலை இருக்கட்டுமா, இலை வேண்டாமா?
இல்லை, பாக்கெட்டில் போட்டு விடு, எடுத்துகிட்டு போட்டு அங்கே ஒட்டிக்கிட்டேன்.
சரி, அப்போ இது ஒன்று இலையோட வச்சிடுறேன்.
ம் ஓகே ஓகே ஓகேப்பா.
ஓகேவா? இந்தா.
யாருக்கும் தெரியாமல் சாப்பிடுவது எப்படி? அவ்வளோதான். நீங்கள் பார்த்தீங்களா கையில் என்ன பொருள் இருக்குன்னே தெரியாது.
அது மாதிரி அவன் வாயில சாப்பிட்றதும் யாருக்கும் வெளியே தெரியாது. அழகாக வாயை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி இந்த சைனீஸ் ஜப்பானீஸ்லலாம் அந்த ASMR வீடியோலாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரி சாப்பிடுவான். இந்த பாருங்களேன், இந்த வாயில வச்சு விட்ருங்க, அவ்வளோதான். இப்போ வாயில இருக்கிறதே தெரியாது.
ம்
பிள்ளைய கண்ணு வைக்க நிறைய பேர் எங்களை பார்க்குற இடத்துலேயே சொன்னாங்க, பிள்ளைக்கு சாப்பிட்றதை காமிக்காதீங்க காமிக்காதீங்க. இவன் மேலே அவ்வளோ பாசம் எல்லாருக்கும்.
அப்புறம் என்ன வெண்ணெய்க்கு காமி.
அறிவு கெட்ட லூசு ஜென்மங்க நம்ம ரெண்டு பேரும்.
ம்
அவ்வளோதாம்மா, இந்த டப்பாவில் டாடி இப்போ கழுவி வச்சிருவாரு.
ஓகே.
புள்ள பொட்டை அழிச்சு விட பாப்பா. அவ்வளோ நெற்றியில திலகமிட்ட ஒரு ஒரு அம்மா பிள்ளையா அழகா கையில வச்சிருக்கேன்.
அம்மாவே திலகம் இடையில
வகுடு எடுத்து வலிச்சு சீவி.
பவுடர் போட்டு விடு. பான்ஸ் பவுடர் இருக்கா?
இங்கே வாமா, இங்கே வாடா.